ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இப்போ நம்ம இந்த வீடியோவில் ஃப்ரண்ட் எப்படி கட் பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம், சரிங்களா? பார்ட் 1 வீடியோ பார்க்காதவங்க போய் பார்த்துட்டு வந்துடுங்க. ஏன்னா அதில் தான் நம்ம ஸ்லீவ் கட்டிங்கும் பேக் கட்டிங்கும் வீடியோ போட்டிருக்கோம், சரிங்களா? இப்போ நம்ம ஃப்ரண்ட் எப்படி கட் பண்ணுறதுன்னு பார்த்துக்கலாம். இப்போ இந்த மாதிரி ஃபஸ்ட்டு ஒரு கோட் போட்டிருக்காங்க. இது ஸ்ட்ரெயிட் கோடு. இதுலேருந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணுவோம். ஃப்ரண்ட்டு வந்து இப்படி வச்சுக்கோங்க, அதாவது ரெண்டு கோடு. இது வந்து தையலுக்கு, இது பிசுருக்கு, சரிங்களா? இங்கேருந்து நம்ம ஸ்டார்ட் பண்ண போகிறோம் ஃப்ரண்ட்டு. இப்போ இப்படி இருக்குன்னா கரெக்டாக இதுலேருந்து வச்சுட்டு இந்த பேக்கை வந்து இந்த ஃப்ரண்ட்டை வந்து இப்படி ஸ்டார்ட், இப்படி இப்படி நீண்டும் போயிடக்கூடாது, இப்படியும் இருக்கக்கூடாது. லைட்டாக ஒரு புள்ளி இப்படி இருக்கணும். தெரியுதுங்களா? இப்படி லைட்டாக இப்படி பெண்ட் எடுக்கணும். இந்த கழுத்தை அப்படியே போட்டுருங்க. போட்டுட்டு இங்கே கொஞ்சம் துணி விட்டுட்டு இங்கே கொஞ்சம் கோடு போட்டுட்டு இங்கேருந்து இப்படி ஸ்டார்ட் பண்ணணும். ஸ்டார்ட் பண்ணிவிட்டு இங்கே தெரியுதுங்களா, இந்த பட்டி துணி இருக்கு இல்லைங்களா, அங்கே கொஞ்சம், அதாவது ரெடி அளவு இதுனா இது பிசுருக்கு பிடிச்சி தைப்போம் இல்லைங்களா, அட்டாச்சிங் பண்ணுறதுக்காக. அப்புறம் மெயின் இதில் என்ன விஷயம் நீங்கள் பார்க்கணுன்னா, இங்கே இருக்கு இல்லையா, இப்படி இது ஃப்ளாட் பண்ணிவிட்டு இப்படி இந்த கையை வந்து இப்படி பிடிச்சிக்கோங்க. இப்படி பிடிச்சி இந்த கார்னர் இந்த இருக்கு இல்லைங்களா, இந்த டாட்டோட கார்னர் இருக்குல்ல, இந்த இடத்துல இப்படி விரல வச்சுட்டு இப்படி, ஓகேவா, தெரியுதா? இப்படி இப்படி வச்சு லைட்டாக ஃபஸ்ட்டு ஒரு மார்க். அது வந்து இந்த நீட் இருக்கு இல்லையா, ஃப்ரண்ட்டு டாட்டினுடைய உயர மார்க் அது. இப்படி வச்சுட்டு பிடிச்சி, தெரியுதுங்களா, கரெக்டாக இருக்கா? இந்த இடத்துல இருக்க அந்த மார்க்கு, அவ்வளோதான். இப்போ நம்ம இந்த ஃப்ரண்ட்டை எடுத்துடலாம். எடுத்துட்டு இப்போ இன்ச் டேப்பில் நம்ம பார்க்கணுன்னா இப்போ அது கரெக்டாக இருக்கான்னு பாருங்க. இங்கே கொஞ்சம் துணி, இங்கே கொஞ்சம் விட்டுறேன் டேப்பில். இங்கேருந்து பார்த்தா எவ்வளோ இருக்குது, 3.75, 3.75லேருந்து 4க்குள்ளே இருக்கா? ஸோ அதை இங்கே இதிலேருந்து நம்ம அந்த 3.75 இது வச்சுக்கணும். இப்போ நம்ம பார்க்குறது வந்து இந்த டாட்டோடைய சென்டரில் இருக்க அகலத்தை, ஓகேங்களா? இங்கே நம்ம பார்த்தது டாட்டோடைய உயரத்தை. ஸோ இதுதான் நம்மளோட அளவு. அங்கே ஒரு நிடில் மார்க் பண்ணிடுவோம், பண்ணிட்டீங்களா? இப்போ அடுத்தது இதே ப்ளவுஸை வந்து இப்படி போடுங்க. போட்டுறீங்களா? இப்போ இங்கே இருக்கா, அவங்க கொடுத்த மார்க் இங்கே இருக்குது. இப்போ இதிலேருந்து நம்ம கரெக்டாக இதிலிருந்து 1 2 தெரியுதா? 1 இன்ச்சு 1 2 இந்த 2 மார்க் பண்ணிக்கிறோம். இது எதுக்காகனா இது ஒரு ரெடி அளவு. இங்கே டாட் பிடிச்சிருக்கோம் இல்லைங்களா, இதுலேருந்து அந்த டாட்டுக்கான அளவு. ஸோ 2 கோடு இது. இப்போ இந்த டாட்டோட உயரம் எவ்வளோ இங்கே மார்க் வச்சிடும். 2.5 இன்ச்சு உயரம் இருக்குது. அவங்களோட டாட்டோட உயரம் 2.5 இன்ச்சு. இப்போ இந்த 2.5 இன்ச்சில் சும்மா இந்த கோடு நான் உங்களுக்கு வந்து சும்மா போட்டு காட்டுறேன். இப்போ இது ஸ்ட்ரெயிட்டு. இங்கே பார்த்தீங்கன்னா இந்த மார்க்குக்கு நேராக ஒரு கோடு இங்கே போட்டுறணும். இது நேர் கோட்டுக்கு ஸ்ட்ரெயிட்டு. சரிங்களா? இப்போ அவங்க டாட்டோடைய அகலம் ஒரு 1 இன்ச்சு தான் இருக்கும். பார்த்தீங்களா? கரெக்டாக இருக்கா? அது தெரியுதுங்களா? இதுலேருந்து நான் எடுத்திருக்கேன் 1 இன்ச்சு இருக்குங்களா கரெக்டாக? அந்த 1 இன்ச்சை இந்த பக்கம் 1 இன்ச்சு, இந்த பக்கம் 1 இன்ச்சு மார்க் பண்ணியாச்சா? அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த சைட்லையும் நீங்கள் அளந்துக்கலாம். இங்கே கொஞ்சம் பிடிக்கிறதுக்கு விட்டுறணும் வெளியில். இன்ச்சு டேப்பை வெளியில் கொஞ்சம் விட்டுட்டு 3 இன்ச்சு இருக்குது. அந்த 3 இன்ச்சு இங்கே வரணும். வருதுங்களா? இங்கே பாருங்க, இதுலேருந்து இங்கே வருதா இல்லையா? கரெக்டாக இது 3 இன்ச்சு. இப்போ இங்கெல்லாம் வந்து நம்ம பேக்கில் இருந்த அளவு மாதிரியே பார்த்துக்கலாம். பேக் வந்து ஷோல்டர் 3 இருந்துருச்சு, 3 இருந்துச்சு. 5.5 இருக்கா? இப்போ நம்ம அந்த 5.5 இங்கே வச்சுக்கலாம். இப்போ இந்த மொத்த அளவுல இருந்து மொத்தம் கரெக்டாக 12.25, அதே 12.25 வச்சு 5.5க்கு இங்கே ஒரு மார்க். இப்போது இதில் இருந்து இப்படி ஸ்ட்ரெயிட்டாக ஒரு கோடு போட்டாச்சா? இப்போ இந்த வளைவுலேருந்து இங்கே ஒரு கோடு. ஓகேவா? 9.25 இருந்துச்சு நம்ம பேக்கை கட் பண்ணும்போது பார்த்தோம் இல்லையா? 18.5, 18.5 பாதினா 9.25. மொத்த சுற்றளவு 18 இருந்துச்சு பேக்கு. ஸோ அதில் பாதி ஃப்ரண்ட்டுக்குன்னா 9.25.
இந்த இடம் பார்த்தீங்கன்னா இங்கேருந்து இங்கே ஒரு மார்க். ஸோ நம்மளுக்கு எப்படி வரும்னு பார்த்தீங்கன்னா இங்கேருந்து இப்படி வரும். சரியா ஃப்ரெண்ட்ஸ்? இந்த அளவு ப்ளவுஸு நம்ம தைக்கல, நான் தைக்கல. இது இவங்க வந்து புது கஸ்டமர், இப்போ தான் நம்மக்கிட்ட கொடுத்துருக்காங்க. இவ்வளோ பெரிய பட்டி துணி நான் வைக்க மாட்டேன். நீங்கள் வேணால் இதுக்கப்புறம் கண்டினியூ வர வீடியோவில் பாருங்கள். இல்லை இதுக்கு முந்தின வீடியோ நான் போட்டிருக்கேன், மாடல் ப்ளவுஸ்லாம் தைச்சி போட்டிருக்கேன், அதில் பாருங்கள். இவ்வளோ பெரிய பட்டி துணி நான் வைக்க மாட்டேன். இந்த மாதிரி வச்சா என்ன ஃபால்ட் வரும்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக அந்த செஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா இந்த பட்டி துணி மேலே ஏறிடும். இது அந்த ரவுண்டாக அந்த இடத்துல வந்து நிற்கணும்னா நிற்காது. இது எங்கே போயிருந்தா மேலே ஏறிக்கும், இந்த பட்டி துணி மேலே ஏறிக்கும். ஆனால் இவ்வளோ பெருசு வைக்கக்கூடாது. அவங்க அவ்வளோ பெருசு வச்சதுனால தான் நம்மளுக்கு அது அவ்வளோ கிராஸ் போகுது. கிராஸ் போகிறது நல்லது தான், பட் இவ்வளோ கிராஸ் போகக்கூடாது. இப்போ நம்ம இங்கேருந்து வரும்போது நம்மளுக்கு வந்து இவ்வளோ அளவே போதும். இப்போ இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3/4 இன்ச்சு வச்சுக்கோங்க போதும். எல்லோரும் 1 இன்ச்சு வைக்கணும்னா 3/4 இன்ச்சு வைங்க. 3/4 இன்ச்சு வச்சு நீங்கள் தைச்சிங்கன்னா இது கரெக்டாக இப்படி வளைவு எடுத்துக்கோங்க. இந்த கார்னர்லேயே இப்படி வளைவு எடுத்துக்கோங்க. இந்த வளைவு இப்படி எடுத்துட்டு இங்கேருந்து 1.5 இன்ச்சு, நான் முதல்ல சொன்ன மாதிரி கம்பல்சரி 1.5 இன்ச்சு வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம வந்து ஏதாவது ஃபால்ட் இருந்துச்சுன்னா கூட அது சரியாகும். சரிங்களா? அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இதை நான் ஏன் 3/4 இன்ச்சு இங்கே வைக்க சொல்லியிருக்கேன்னா, நமக்கு வந்து கரெக்டாக இந்த இடம் வரும்போது எந்த சுருக்கம் இப்படி ஃப்ளீட் விழும் தெரியுமா, இந்த மாதிரி ஃப்ளீட்ஸு லூஸாக இருக்கும், அந்த லூஸ் அடிக்கிறது இதெல்லாம் இல்லாமல் கரெக்டாக இந்த ஆமுல் இந்த அக்கிள் கிட்ட பார்த்தீங்கன்னா நல்லா வந்து ஷேப்பாக இருக்கும். அவங்க வந்து போடும்போது பார்த்தீங்கன்னா அந்த ப்ளவுஸை இந்த இடத்துல எந்த ஒரு சுருக்கம் அந்த மாதிரிலாம் இல்லாமல் உங்களுக்கு வந்து நல்லா ப்ளைனாக ரவுண்டாக அழகாக இருக்கும். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? நான் ஃபஸ்ட்டு பேக்கும் ஸ்லீவும் கட் பண்ணும்போது சொன்னதே தான். இப்போ என்னென்னா ப்ளவுஸ் வந்து கட் பண்ணி தைக்கிறது ரொம்ப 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 ஈஸி ஃப்ரெண்ட்ஸ். அது நம்ம கற்றுக்கிற மெத்தடில் தான் இருக்குது. ஓகேவா? நீங்கள் ஒரு ப்ளவுஸ் பிட் எடுத்துக்கோங்க. அது லைனிங் ப்ளவுஸோ சாதா ப்ளவுஸோ, மேக்ஸிமம் சாதா ப்ளவுஸ். ஏன்னா பேசிக் இப்போ தான் நீங்கள் வந்து ஸ்டார்ட் பண்ணுறீங்க, மிஷின் மட்டும்தான் உங்களுக்கு தைக்க தெரியும், மிஷின் மட்டும் வைக்க தெரியும் அப்படின்னா நீங்கள் வந்து கட்டாயம் ஒரு நார்மலாக 2x2 அந்த மாதிரி ஒரு ப்ளவுஸ் பிட்டு ஒன்று எடுத்துக்கோங்க. 1 மீட்டரே எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட் டைம்ன்றதுனால தாராளமாக எடுத்துக்கோங்க. ஏன்னா ஒட்டுலாம் போட்டால் உங்களுக்கு கொஞ்சம் அதுக்குள்ளே டென்ஷன் ஆகிடும், என்னடா இது நம்ம இவ்வளோ இது பண்ண வேண்டியது இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு 1 மீட்டர் எடுத்துக்கோங்க.
ஒரு மீட்ரு எடுத்துகிட்டு இப்போ நான் வரைஞ்சிருக்கேன் இல்லைங்களா, பேக்கு ஃப்ரண்ட்டு ஸ்லீவ், இதே மெத்தடு. இதை பார்த்து நீங்கள் அப்படியே அதில் வரைங்க. வரைஞ்சிட்டு ஸ்டிச்சிங் வீடியோ வரும் இதுக்கப்புறம். அதை ஸ்டிச் பண்ணி நீங்கள் போட்டு பார்த்துட்டு எனக்கு சொல்லுங்கள். அதுதான் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் போட்டு பார்த்துட்டு, ஏன்னா வந்து நம்மளே சொல்லக்கூடாது, நான் சொல்கிறத காட்டிலும் அது செயலில் நீங்கள் செஞ்சு பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும். ஓகேவா? இப்போ நம்ம இந்த ஃப்ரண்ட்டை கட் பண்ணிடலாம். இது ஏன் நான் இவ்வளோ பெண்டு எடுத்துருக்கேன்னு தெரியுதா? சேம் ப்ராசஸ் அதே தான். இங்கே வெட்டும்போது இங்கே நம்ம நேராக இருக்கா, இதை வெட்டிட்டு லைட்டாக ஒரு தட்டு இப்படி சும்மா லைட்டாக ஒரு 1/4 இன்ச்சுக்கும் கம்மியாகவே, ஒரு 1 mmலாம் சொல்லுவாங்கள்ல அந்த மாதிரி இந்த லைட்டாக இதை கிராஸ் பண்ணிடுங்க. சரியா? கிராஸ் பண்ணிவிட்டு இங்கேருந்து போகும்போது நல்லா ஆழமாக அந்த பக்கம் வெட்டிட்டிங்கன்னா உங்களுக்கு இந்த இடம் எப்படி இருக்குன்னு மட்டும் நீங்கள் தச்சு போட்டு பாருங்கள். இங்கே ஒரு மார்க்கு, இங்கேருந்து உங்களுக்கு இந்த ஸ்ட்ரெயிட் வரும் இல்லையா, ஸ்ட்ரெயிட்டுக்காக இங்கே ஒரு நாச்சு, இந்த அளவுக்கு இங்கே ஒரு நாச்சு. சரிங்களா? இப்போது இங்கே போட்டிருக்க நாச்சு தான் நம்மளுக்கு இந்த சின்ன டாட்டுக்கு, சென்டர் டாட்டுக்காக வரும். இந்த இருக்கு இல்லைங்களா, இந்த சென்டர் டாட்டு இந்த பாருங்க, இந்த இருக்கா இது. ஓகேவா? இங்கே ஒரு மார்க். இப்போ இந்த அப்படியே இந்த நீடில் மார்க்கில் நீங்கள் இந்த டிசியில் ஒரு மார்க் போட்டுக்கோங்க. இப்போ இதை நீங்கள் தைக்கும்போது உங்களுக்கே இது வந்துடும் ஆட்டோமேட்டிக்காக. இப்படி இதை சென்டர் பண்ணிக்கோங்க. இப்படி சென்டர் பண்ணிங்கன்னா அது ஒரு மாதிரி, இப்படி சென்டர் பண்ணிக்கோங்க. இதிலேருந்து வரும்போது இந்த ரெண்டு டாட்டுக்கும் நடுவில் இப்படி தெரியுதுங்களா? நான் கரெக்டாக அங்கே நாச்சு போட்டிருக்கேன் ஆல்ரெடி. இது இப்படி ஸ்ட்ரெயிட்டாக நம்ம பிடிக்கணும். அதோடைய அளவு மட்டும் பார்த்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், இது இருக்கா இந்த கார்னர் இது வரையிலும் அவ்வளோதான். இங்கேருந்து இங்கே இது ஒரு டாட்டு, இங்கேருந்து இது ஒரு டாட்டு, இது ஒரு டாட், அவ்வளோதான். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், புரிஞ்சுதுங்களா?
பேக் கட் பண்ணும்போது சொன்னேன் இல்லைங்களா, இந்த 2.5 இன்ச்சுனா அந்த 2.5 இன்ச்சு எங்கேயும் வைக்கக்கூடாது. நம்ம கொஞ்சம் இது அப்படி லைட்டாக அப்படி வளைச்சி மார்க் பண்ணணும். இப்படி நீங்கள் 2.5னா 2.5 ஸ்ட்ரைட்டாக கட் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக ஷோல்ட்ரு இறங்கும். ஓகேவா? அதே தான் ஃப்ரண்ட்டுக்கும் அதே தான். இப்போ நான் இங்கே கட் பண்ணும்போது பார்த்துருப்பீங்க, இதை இப்படி ஸ்ட்ரைட்டாக வெட்டக்கூடாது, லைட்டாக பெண்ட் எடுக்கணும். ஒரு 1/4 இன்ச்சு லைட்டாக அப்படி பெண்ட் எடுத்திங்கன்னா உங்களுக்கு அங்கே ஷோல்ட்ரு இறங்காது. இங்கே கட் பண்ணும்போதும் பார்த்துருப்பீங்க, நல்லா கொஞ்சம் ஆழமாக கட் பண்ணேன்னா இங்கே நீங்கள் 1 இன்ச்சு வச்சு கட் பண்ணிங்கன்னா, இப்போ இதுதான் இருக்குது, நான் 3/4 இன்ச்சு தான் வச்சேன். 1 இன்ச்சு நீங்கள் வச்சு கட் பண்ணிங்கன்னா இங்கே கொஞ்சம் லூஸ் விழும். பார்த்துருப்பீங்க நிறைய ப்ளவுஸில் இங்கெல்லாம் லூஸ் விழும், இல்லை இங்கே ஒரு மடிப்பு விழும், அதெல்லாம் இல்லாமல் இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் கட் பண்ணி பாருங்கள். நீங்கள் கட் பண்ணி நீங்களே தைச்சி போட்டு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். ஓகேவா? பாருங்க, ஃப்ரண்ட்டு பேக்கு ஸ்லீவ், ஸ்லீவும் ஸ்லீவ் கட்டியும் பேக் கட்டிங்கும் பார்க்காதவங்க பார்ட் 1 வீடியோவில் போய்ட்டு பார்த்துட்டு வந்துடுங்க. இப்போ நம்ம கிராஸ் பீஸ் கட் பண்ணணும். இதில் பட்டி துணி கட் பண்ணணும். இங்கே பாருங்கள், இந்த துணி இருக்குல்ல, இதிலே பட்டி துணி எடுத்துக்கலாம். இதுக்கு அளவெல்லாம் கிடையாது ஃப்ரெண்ட்ஸ். நான் அப்படியே கைக்கு வந்தபடி இப்படி வெட்டிப்பேன். அது கரெக்டாக அந்த ஷேப்புக்கு போய் நின்றும். சரிங்களா? உங்களுக்கு அதை நான் தைக்கும்போது சொல்கிறேன், இதுக்கான மெத்தடை நான் தைக்கும்போது சொல்கிறேன். இப்போ நம்மளுக்கு இதில் வராது, அது தைக்கும்போது சொல்கிறேன். இப்போ இது இப்படி நம்ம டாட் பிடிச்சிட்டோம்னா இங்கே ஸ்டார்ட் பண்ணி இங்கே வரைக்கும் கரெக்டாக இருந்துடும் அது. ஏன்னா நம்ம இங்கே எக்ஸ்ட்ரா தான் கட் பண்ணியிருக்கோம். இது வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு இப்படி சைடாக தான் போகும். அப்போ இப்போ நான் வெட்டினது கரெக்டாக இருக்கும் அந்த பிட்டு. இப்படி டாட் பிடிச்சிருவோம். இங்கே எப்போவுமே கொஞ்சம் கிராஸ் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் கிராஸ் பண்ணி தான் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணணும். நீங்கள் ஸ்ட்ரைட்டாக வெட்டினீங்கன்னா இங்கே உள்ளே போயிடும். அப்புறம் இங்கே வந்து நீங்கள் ஊக்குப்பட்டி ஐப்பட்டி தைக்கும்போது இங்கே இந்த துணி வந்து உள்ளே போயிடும். அப்படி போகக்கூடாது. அதனால் கொஞ்சம் கிராஸாக எடுத்து இங்கே ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா இந்த துணி வெளியே நிற்கும். நம்ம சைஸிங் பண்ணிட்டு ஊக்குப்பட்டி ஐப்பட்டியும் தைச்சிக்கலாம். இப்போ இங்கேருந்து கரெக்டாக இருக்கும் இது. ஓகேவா? இந்த மாதிரி நம்மளுக்கு 2 பிட்டு வேணும். டாப்புக்கு ஒன்று டவுனுக்கு ஒன்றுன்னு சொல்லி 2 பிட்டு வேணும் நம்மளுக்கு.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ரெண்டும் கட் பண்ணியாச்சு. கிராஸ் பீஸ்லாம் நம்ம வந்து ஸ்டிச்சிங் வீடியோவில் பார்க்கலாம். இதுவே வீடியோ வந்து ரொம்ப லென்த்தாக போயிட்டுருக்கு, சரிங்களா? நம்ம கிராஸ் பீஸ் கட் பண்ணுறதுல ஸ்டிச்சிங் வீடியோவில் நான் தைக்கும் போது தான் ஃப்ரெண்ட்ஸ் அதெல்லாம் எப்போவுமே கட் பண்ணிப்பேன். இந்த பட்டி துணி கூட பார்த்தீங்கன்னா நான் தைக்கும் போதே கட் பண்ணிப்பேன். இப்போ உங்களுக்காக நான் கட்டிங் வீடியோ போடுறேன் அப்படின்றதுனால இதிலே கட் பண்ணி காமிச்சிருக்கேன். இப்போ இந்த ப்ளவுஸ் பிட்டை போட்டு அது மேலே வச்சு அப்படியே வெட்ட வேண்டியது தான். இதுலேயும் நிறைய டிப்ஸ்லாம் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இந்த ப்ளவுஸ் பிட் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், ப்ளவுஸ் பிட்டில் ஒட்டு போடாமல் கட் பண்ணுறதுக்கும் நிறைய டிப்ஸ் இருக்குது. பாருங்கள், இப்படி வச்சு அது வந்து கம்மியாக இருக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி நம்ம எடுத்துக்கலாம். அதிகமாக இருக்கிறவங்களுக்கு திருப்பி போட்டு சைடில் கொஞ்சம் வரும் பார்த்தீங்களா, அங்கே எடுக்கணும் அந்த ஸ்லீவை. இப்படி எடுத்துட்டோம்னா நம்ம வந்து ஒட்டு போடுறது ரொம்ப கம்மியாக இருக்கும் நம்மளுக்கு. ஓகேவா? கட் பண்ணியாச்சா? இப்போ அடுத்தது பேக் கட் பண்ணிக்கலாம். இதுலேயுமே கூட நம்ம இந்த மாதிரி இருக்க பிசுரெல்லாம் ஃபஸ்ட்டு கட் பண்ணிக்கணும். பாருங்க, இந்த பிசுரெல்லாம் வெட்டிட்டு அதுக்கு பிறகு நீங்கள் ஸ்டார்ட் பண்ணணும். கொஞ்சம் விட்டே கட் பண்ணுங்கள். பாருங்க, சுற்றிலும் 1/4 இன்ச்சு விட்டு கட் பண்ணணும். எப்போவுமே நம்ம லைனிங்கை வந்து கொஞ்சம் விட்டு தான் கட் பண்ணணும். ஓகேவா? இதில் டாப் டவுன் தெரியுதுங்க இல்லைங்களா? ஒரு சில ப்ளவுஸில் டாப் டவுனு தெரியாது, எது டாப்பு எது டவுனுன்னு தெரியாது. அப்போ இந்த மாதிரி ஒரு மார்க் போட்டு வச்சுக்கோங்க. அப்போ நமக்கு தைக்கும் போது ஈஸியாக இருக்கும். இப்படி மீதி இருக்க துணியில் வந்து இப்படி வாட்டத்தில் எடுத்துக்கணும். இப்போ நம்ம இங்கே பேக் கட் பண்ணப்போ இங்கே ஒரு பெண்டு இருக்கு இல்லைங்களா, அந்த பெண்டில் வச்சு இப்போ ஃப்ரண்ட்டை எடுக்கணும். தெரியுதுங்களா? இப்போ நம்ம வந்து ஸ்லீவ் போட்டு போடாத வேலையாச்சா? இப்போ பட்டி துணி நம்ம இந்த வாட்டத்துலேயே எடுத்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ், கரெக்டாக தான் இருக்கும். இதுவும் அதே தான் சேம். நீங்கள் இங்கே கட் பண்ணும்போது இந்த மாதிரி கிராஸாக ஒரு கட்டிங் போட்டுட்டு ஸ்டார்ட் பண்ணணும். இப்போ நீங்கள் கிராஸாக போடும்போது நான் சொன்னேன் பார்த்தீங்களா, அந்த துணி உள்ளே போயிடும்னு சொல்லி, அந்த ஃபால்ட் இல்லாமல் உங்களுக்கு வரும். இப்படி தான் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணும்போது இங்கே லைட்டாக ஒரு நாச்சு மாதிரி போட்டுட்டு இப்படி தான் ஸ்டார்ட் பண்ணணும். ஓகே, அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். மற்றதெல்லாம் நம்ம வந்து ஸ்டிச்சிங் வீடியோவில் பார்த்துக்கலாம். ரொம்ப ரொம்ப ஈஸி ஃப்ரெண்ட்ஸ் ப்ளவுஸ் கட் பண்ணி தைக்கிறது. உங்களுக்கு சாதா ப்ளவுஸ் வீடியோ தான் போட்டிருக்கேன் நான். இதே மெத்தடு தான். நீங்கள் வந்து இப்போ நான் கட் பண்ண பார்த்தீங்களா லைனிங்கு, சேம் இதே தான். லைனிங்கை வந்து சாரி நீங்கள் ப்ளவுஸ் பிட்டை வந்து இப்போ நான் லைனிங் கட் பண்ண பாருங்கள், இதே மெத்தடில் கட் பண்ணுங்கள். நான் மற்றது தைக்கும் போது சொல்கிறேன். இது மாதிரியான கட்டிங் வீடியோஸ்லாம் நம்ம சேனலில் ரெகுலராக வந்துகிட்டே இருக்கும், பாருங்கள். பிடிச்சா லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு நம்ம ஸ்டிச்சிங் வீடியோவில் பார்க்கலாம். பார்ட் 1 வீடியோ பார்க்காதவங்க போய் பார்த்துட்டு வந்துடுங்க. ஓகேவா? Bye friends, bye.